பொண்ணோட குட் மார்னிங், காலை வணக்கங்கள். அந்த கால், அந்த கால். Good morning, good morning. மாய பொண்ணு வந்து தங்கப்பிள்ளை, எப்பயுமே வந்து குட் கேர்ள். அவள் வந்து ஒரு ஒழுக்கமான நல்ல பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து காலையில் அம்மாட்ட வந்து ஃபஸ்ட்டாக குட் மார்னிங் சொல்லிட்டு வரிக்கு வாங்கிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வரிக்கு வாங்கிக்குவாள். Good girl. அவளுக்காக ஸ்பெஷலாக முக்கா வரிக்கி இன்றைக்கி உடஞ்சி போச்சு பாதி. இந்தா பாருங்கள், பாதி வாரம் உடஞ்சி போச்சு. அவளுக்கு முக்கா வரிக்கி. முத்துக்குறும்பு, ஏ இங்கே வாய், இந்தா குறும்பு. ஏ குறும்பாடு, ரொட்டி வேணுமா வேணாமா? வாங்க, இன்றைக்கி இடத்த மாற்றிக்கிட்டாச்சு. அங்கே ரொம்ப வெயில் வந்துருச்சு. முத்துக்குறும்பன் நாங்கள் உட்காந்து ரொட்டி தின்ற இடத்துல ரொம்ப வெயில். ஸோ நாங்கள் இங்கே வந்துட்டோம். முத்துக்குறும்பு இந்தா இருக்காரு. இந்தா இந்தாடா இந்தா. ஏண்டா? இந்தா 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 இந்தையா. ஏன் பிடிக்கலையா? பிராண்டு இங்கே பாருங்க, பிராண்டு மாற்றி வாங்கியிருக்கேன். முத்துக்குருமை வந்து ரொட்டி எடுக்க மாட்டான் பாருங்கள். அவன் பாருங்கள், அந்த ரொட்டி எடுக்க மாட்டான். ஸ்மெல் பண்ணுறான் பாருங்க, நம்ம எப்போ தின்ற ரொட்டி மாதிரி இல்லையேன்ட்டு. பார்த்தீங்களா? பிரிட்டானியா அந்த எல்லோ கலர் கவர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நல்லா மில்க் ரஸ்க்குன்னு சொல்லி கொடுத்தாங்க, நல்லா இருக்கும்ண்டு. இவன் மாயாவுக்கு டேஸ்ட் பிடிச்சிருக்கும்போது வந்து வாங்கிட்டு போகிறா. அவன் பாருங்க, இன்ன வரைக்கும் யோசிச்சு பார்த்து ஸ்மெல் பண்ணிட்டு பாடுறா. எடுத்துட்டான் எடுத்துட்டான். எத்தனை யோசனை பண்ணி எடுக்கிறானுங்க. பிராண்டு மாற்றி கொடுத்தா வாசனை கண்டுபிடிச்சி. சரி சரி, சாப்பிடியா சாப்பிடியா. என்னான்னு கேட்குறாரு, என்னான்னு கேட்குறாரு. என்ன மம்மி, நான் ரொட்டி தின்றேன் மம்மி, கூப்பிட்றீங்க மம்மி. ஒன்று பெத்த ஒரு கண்ணழகருமா அவர், கண்ணழகர். வா வா ஓடியா.
நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் டீ சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது மாதிரி தான் எல்லாருக்கும், என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் thank you. என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றிகள். என்னோடய முத்துக்குருமன் மாயாவோட நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். முக்கியமாக பாருங்கள், நல்லா ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்களேன். ஏன் எங்கள் முத்துக்குருமி மாயாவை உங்களுக்கு பிடிக்கலையா? எல்லாம் பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க ஒரு கமெண்ட் போட்டு போனான்னா பையங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும்ல. நைட்டு கொஞ்சம் முதல் ஈவினிங் டயத்தில் நேற்றுலாம் மழை பெஞ்சிச்சு. நைட்டும் கொஞ்சம் மழை பெஞ்ச மாதிரி இருந்தால் லைட்டாக மழை பெஞ்சிருக்கு, ரொம்ப இல்லை. பாத்ரூம் போவே மாயா பின் பக்கத்தில் போய் அந்த சைடு போய் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறா. இந்த முத்துக்குருமை வந்து இங்கேயே பாருங்கள், அங்கே நாங்கன்னா பாத்ரூம் போய் வச்சுருக்கான். அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அவனுக்கு ஈரமான மண்ணை பார்த்தா மிதிக்கிறதுக்கே பிடிக்க மாட்டேது, போக மாட்றான். அவ்வளோதான், இவங்களை அடைச்சிட்டு இந்த பாத்ரூம் போனதெல்லாம் க்ளீன் பண்ணணும். தொண்டை நல்லா கட்டிக்கிச்சு எனக்கு. ஒரு அருவா தான் கொடுத்துட்டேன், நான் எதுக்கு ரெண்டு கொடுத்து விட்றேன்? மேலே இதுலேயே தான் இருக்கு ரெண்டு. அதில் மாட்டிக்கிடுச்சுல. இந்த இது இது இங்கே போய் கடவாய்க்குள்ள எதுக்கு சிக்குது? அவளே இவ்வளோ அழுகுனா தின்றா, உனக்கு எதுக்கு சிக்குது? இப்படி நிற்பியா? யார் எடுத்து தருவா? அம்மா இல்லைன்னா யார் உனக்கு எடுத்து விடுவா? அப்படி உன் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். கடவாக்குள்ளே போட்டு தண்ணி மாட்டிக்கிடுச்சு. பொண்ணு என்ன மாட்டிருக்கு கூட. முத்துக்குருமனுக்கு இந்த வாய்க்குள்ளே ரொட்டி ஓட்டினா எடுக்க தெரியல, அது எப்படியோ பிடிச்சி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகிடுச்சு. மாயா எந்திரிச்சு வர மாட்றா. முத்துக்குருமனையும் உள்ளுக்கு அனுப்ப முடியல. அந்த 2-3 நாள் ரெண்டு பேரும் ரொம்ப சேட்டை. அதனால் சீக்கிரமாக கூண்டுக்குள்ளே போய் அடைச்சி விட்டுட்டு, ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சனால இன்றைக்கி ரொம்ப லேட்டாகிடுச்சு. வெயில் ரொம்ப அடிக்குது. சீக்கிரமாக இவங்களை அடைச்சி விட்டுட்டு பப்பு அவுத்து விடலாம். அடுத்து வீட்டு வேலைகள் நிறையா இருக்குது, பார்க்கலாம். Okay, thank you friends.